உண்மையான யானையின் உலகம், யானைகள் பற்றிய ஆச்சரிய உண்மைகள். காட்டில் ஒரு குட்டி யானை அழி பிறந்தது. அது எப்போதும் கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருக்கும். நான் எப்போது பெரியதாக வளர்வேன்? நாம் ஏன் குழுவாக பயணிக்கிறோம்? நம்முடைய தும்பிக்கையின் வேலை என்ன? அதன் அம்மா சிரித்து, நீ உலகின் அதிசயமான உயிரினங்களில் ஒன்றாக பிறந்துள்ளாய். உன் பயணத்தில் எல்லாவற்றையும் புரிந்து கொள்வாய் என்றாள். யானைகள் பற்றிய உண்மைகள். ஒன்று, மிகப்பெரிய நிலவிலங்கு. ஆண் யானைகள் ஆறாயிரம் ஏழாயிரம் கிலோ வரை நிறைய இருக்கலாம். இரண்டு, அதிசயமான தும்பிக்கை. யானையின் தும்பிக்கையில் நாற்பதாயிரம் தசைநார்கள் உள்ளன. இது ஒரு கை, மூக்கு, குடைச்சல் மற்றும் கருவியாக செயல்படுகிறது. மூன்று, புத்திசாலிகள். யானைகள் தங்களுக்குள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்வதற்காக குறியீட்டு ஒலிகளை பயன்படுத்துகின்றன. அவை கருவிகளை டூல்ஸ் பயன்படுத்தும் மிகச்சில விலங்குகளில் ஒன்று. நான்கு, அமோக நினைவாற்றல். யானைகள் ஏறக்குறைய முப்பது முதல் நாற்பது வரை வருடங்களுக்கு நினைவுகளை நினைவு வைத்திருக்க முடியும். தங்களின் பழைய பாதைகள், நீர்நிலைகள், மனிதர்கள் எல்லாம் நினைவில் இருக்கும். ஐந்து, ஒற்றுமையான குடும்பம். யானைகள் ஒரு குடும்பமாக வாழும். அம்மா யானை குழுவை வழிநடத்தும், எல்லோரும் அதை பின்பற்றுவார்கள். ஆறு, துக்கம் உணரும் விலங்கு. யானைகள் ஒருவருக்கொருவர் இறந்தால் அவர்களை நினைவு கூர்ந்து துக்கம் அனுபவிக்கும். சில சமயங்களில் ஒரு மறைந்த யானையின் எலும்புகளை பார்க்கும்போது தங்களது தும்பிக்கையை வைத்து பார்ப்பதுண்டு. ஏழு, மனிதர்களைப் போலவே யானைகளும் பெயர் வைத்திருக்கும். ஒவ்வொரு யானைக்கும் குழுவில் தனிப்பட்ட ஒலி, நேம் கால் இருக்கும். அதை மற்ற யானைகள் அழைப்பார்கள்.